Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான முட்டை ஆம்லெட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை ஆம்லெட் செய்ய தேவையான பொருட்கள்: 6 முட்டை எடுத்துக்கலாம், அரை டீஸ்பூன் பெப்பர் பொடி, 1 டீஸ்பூன் சால்ட், கால் டீஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்தது பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 2, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் 2, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லா முட்டையும் சேர்த்ததும் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச மசாலாவும் சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண முட்டையை 3 கரண்டியில் சேர்த்து தோசை ஷேப்புக்கு ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம முட்டையில் மஞ்சத்தூள் மசாலா சேர்த்தனால முட்டை வாசனை வராமல் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இப்போ நம்ம முட்டை ஒரு பக்கம் செவந்ததும் கரண்டியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பெருசாக போடும்போது முட்டை உடையாமல் இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை ஆம்லேட் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான முட்டை மசாலா ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் முட்டை சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. ஒரே மாதிரி ஆம்லெட் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இந்த டிஃப்ரெண்டான ரெசிபியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.